அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உம்ராவுக்கு வரக்கூடிய சகோதரர்களுக்கான ஒரு ஒரு ஞாபகப்படுத்தலை இந்த இடத்தில் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு பிறகு உம்ராவுக்கு வரக்கூடிய யாத்திரைகளுக்கான சட்டங்களை சவுதி அரசாங்கம் மாற்றி இருக்கிறது. அது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு முன்னால் எங்களுக்கு நினைச்ச மாதிரி வீசா எடுக்கலாம், அதே மாதிரி நினைச்ச ஹோட்டல்களை புக்கிங் செய்து அந்த ஹோட்டல்ல வந்து தங்கிட்டு போகலாம், இவ்வாறான ஒரு நிலைமை காணப்பட்டுச்சு. ஆனால் இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு இந்த சட்டங்களை இவ்வாறு மாற்றி இருக்கிறார்கள் என்றால், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் வீசாவை அப்ளை பண்ணுகின்ற நேரத்தில் மக்காவிலே வந்து எந்த ஹோட்டல்ல தங்க போறாங்க, மதீனாவுல வந்து எந்த ஹோட்டல்ல தங்க போறாங்கன்ற தகவலை ப்ரூஃபோட கொடுக்கணும். அதாவது ஹோட்டல்ஸ், இந்த ஹோட்டல்ஸை தான் நம்ம புக்கிங்ஸ் பண்ணிக்கிறோம் என்ற தகவலை ப்ரூஃபோட கொடுக்கணும். அந்த ப்ரூஃப் சரியாக இருந்தால், அதாவது நம்ம எந்த ஹோட்டலை புக் பண்றோமோ அந்த ஹோட்டலுக்கு வந்து சவுதி அரசாங்கம் ஹாஜிமார்களை அல்லது உம்ராக்கு வரக்கூடியவர்களை அனுமதிப்பதற்குரிய அந்த அனுமதி பத்திரம் கொடுக்கப்பட்ட ஹோட்டலை மாத்திரம்தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. தஸ்ரீஹன்னு சொல்லுவார்கள். அந்த ஹோட்டல் ஓகே, இங்க வந்து உம்ராக்கு வரக்கூடியவர்கள் தங்கலாம், இதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு அனுமதி கொடுக்குது என்று அனுமதி கொடுத்த அந்த ஹோட்டல்கள்ல மாத்திரம் தான் தங்கலாம். ஏனைய அனுமதி கொடுக்காத ஹோட்டல்கள் தங்க முடியாது. அதனால நம்ம வீசாவுக்கு அப்ளை பண்ணுகின்ற நேரத்தில் நாங்க எந்த ஹோட்டல்ல தங்க போறோம் என்ற அந்த டீட்டெயிலை வந்து ப்ரூஃபோட கொடுக்கற நேரத்துல தான் அந்த சிஸ்டத்துல அந்த சிஸ்டத்துல தான் இதெல்லாம் அப்டேட் ஆகும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு வீசா வருது. அதனால சகோதரர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு முன்னால நாங்க நினைச்ச மாதிரி வீசா எடுக்கிறோம், யார்ட்டையாவது ஒருத்தரை கொடுத்து வீசா அடிச்செடுக்கிறோம், இங்க வந்து ஹோட்டலை புக் புக்கிங் போடுறோம், அல்லது யார்ட்டையாவது சொல்லி ஹோட்டல் புக்கிங் போட்டு இங்க வந்து தங்குறோம், இப்படியான நிலைமை இப்ப இயலாது. அதனால உம்ராவுக்கு வரத்துக்கு ஐடியா பண்ணிக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு உபதேசமாக சொல்றோம், நீங்க எந்த மாதத்துல உம்ராவுக்கு வர போறீங்கன்னு ஐடியா பண்றீங்களோ நேர காலத்தோடு புக்கிங்ஸ்களை போடுங்க. இப்ப இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஹாஜிமார்களாக இருக்கட்டும், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய உம்ரா யாத்திரைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்க உங்களுக்குன்னு விருப்பமான ஒரு ஏஜென்ட்டை, ஒரு ஒரு உம்ரா குரூப்பை சாய்ஸ் பண்ணி தானே நீங்க வர போறீங்க. எந்த குரூப்ல நீங்க உம்ராவுக்கு வரத்துக்கு ஐடியா வச்சிருக்கிறீங்களோ அந்த குரூப் பொறுப்புதாரிகளை நீங்க அணுகி அவர்களோட கதைச்சி, நான் இந்த மாதத்துக்கு உம்ராக்கு போறேன், உங்களோட வரத்துக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லி நேர காலத்தோட முன்கூட்டியே உங்களோட ஆசன பதிவுகளை மேற்கொள்ளுங்க. அப்ப முன்கூட்டியே நீங்க உம்ராவுக்குரிய ஏற்பாடுகளை நீங்க எந்த குரூப்ல வரத்துக்கு ஐடியா பண்ணிக்கிறீங்களோ அவர்களோடு சேர்ந்து கலந்தாலோசிக்கிற நேரத்துல வந்து உங்களுக்கு வீசா பிரச்சனை வராது, அதே மாதிரி டிக்கெட் பிரச்சனை வராது. ஏன்னா இன்றைக்கு வந்து நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா திடீரென்னு முடிவெடுக்கிறாங்க. இப்ப உதாரணமா இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி திடீரென்னு முடிவெடுக்கிறாங்க, இந்த மாசம் நம்ம முப்பத்தி ஓராம் தேதி எப்படி வாரது, அடுத்த கிழமை நம்ம <clears throat> வரணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்ப திடீரென்று முடிவெடுத்து உம்ராவுக்கு நீங்க வர்றதுக்கு ரெடி ஆகிற நேரத்துல சில நேரம் நீங்க எதிர்பார்க்காத முறைகளில் உங்களோட சில பிரச்சனைகளுக்கு நீங்க எதிர்நோக்க வேண்டி வரலாம். அதனால உம்ராக்கு வரக்கூடியவர்கள் சந்தோஷமாக வரணும், பிரச்சனைகளை எதிர்நோக்க கூடாது. இங்கே வந்து எங்க தங்குறன்ற அந்த பிரச்சனைக்கு நீங்க முகம் கொடுக்க கூடாது. அதே மாதிரி சில நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும், எல்லாரும் ரெடியாகி ஏர்போர்ட் வரைக்கும் வந்து விடுவார்கள். ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு ஆனா அந்த நேரம் வரும் வரைக்கும் வீசா வராது. அப்படியான சில பிரச்சனைகளும் நடந்திருக்குது. அதனால இவ்வாறான பிரச்சனைகளை விட்டும் எங்களை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த உபதேசத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லி முடிச்சிருக்கிறேன். நீங்க உம்ராக்கு வரதுக்கு ஐடியா வச்சிருக்கக்கூடிய சகோதரர்களாக, சகோதரிகளாக, வாலிபர்களாக இருந்தால் நீங்க நேர காலத்தோடு எந்த குரூப்போட வரப்போறீங்கன்றதை முடிவு செஞ்சு அந்த குரூப்புக்கு நேரத்தோட புக்கிங்ஸை கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். இது பல அசௌகரியங்களை விட்டு எங்களை பாதுகாக்கும், எங்களை ஒரு சந்தோஷமான ஒரு உம்ராவுக்கு வந்து அழகான முறையில் அமல் இபாதத்துக்களை செஞ்சிட்டு நாடு திரும்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலைமையை தோற்றுவிக்கும் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.